iTamil Academy வாசகர்கள் எல்லாருக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பொங்கல் அப்படின்னாலே புதிய ஆரம்பம், செழிப்பு, மகிழ்ச்சி. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது நம்ம தமிழ் பழமொழி. நம்முடைய பாரம்பரியமான இந்த பொங்கல் பண்டிகையிலிருந்து உங்களுடைய பொருளாதார வெற்றிக்கும் நீங்கள் எடுக்கிற முயற்சிகளை வெற்றி அடைகிறதுக்கும் என்னென்ன பாடங்களை கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil அகாடமிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கலுக்கு முந்தின நாள் போகி பொங்கல் அப்படின்னு சொல்லி கொண்டாடுவாங்க. அன்னைக்கு தேவையில்லாத பழைய பொருட்கள் எல்லாத்தையும் கழிச்சிருவாங்க, எரிச்சிருவாங்க. பொங்கல் அன்னைக்கு முற்றத்தில் புது அரிசி வைத்து புது பானையில் பொங்கல் பொங்குவாங்க. காரணம், இந்த பொங்கல் அப்படிங்கிறது ஒரு புதிய ஆரம்பம் அப்படிங்கிறத அடையாளப்படுத்துறதுக்காக. பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வைக்கிற அந்த புதிய அரிசி நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதா இருக்கலாம். ஆனால் இந்த அரிசி எங்கே ஆரம்பித்தது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு நல்ல விளைச்சலையும் சிறந்த அறுவடையும் பார்த்த இந்த அரிசி முதல் முதல்ல ரொம்ப சாதாரணமாக விதைக்கப்பட்டது. ஒரு விவசாயி சாதாரணமாக விதைத்த அந்த விதை தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய விளைச்சலாக மாறி இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாகவும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சிறந்த வெற்றிகளை நம்ம பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டோம் அப்படின்னா நமக்கு சரியான விதத்தில் விதைக்க தெரியணும். இந்த விதை அப்படிங்கிறது உங்களுடைய பொருளாதார செழிப்புக்காக நீங்கள் பண்ணுற ஃபைனான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருக்கலாம். எதிர்காலத்தில் நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு படிக்கிறதுக்கு ஒதுக்குற அந்த நேரமாக இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தனித்திறமையை வளர்த்துக்கிறதுக்காக நீங்கள் கஷ்டப்படுறதா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த விதைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. விதைப்பு இருந்தால் தான் அறுவடை கிடைக்கும். விதைப்பு இல்லைன்னா அறுப்பும் இல்லை. அதே மாதிரியே எப்போதுமே ஒரு விதை மாதிரியான ஒரு சின்ன ஆரம்பத்தை அசட்டை பண்ணாதீங்க. சின்ன சின்னதாக விதைக்கப்பட்ட அந்த விதைகள் தான் இன்னைக்கு ஒரு பெரிய அறுவடையாக மாறி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற இந்த சின்ன சின்ன முயற்சிகள் தான் பின்னால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக மாறும். அடுத்ததாக, ஒரு விவசாயி விதைக்கிற அன்னைக்கு போய் அதை விதைச்சிட்டு அதுக்கப்புறம் அறுவடை பண்ணுற அன்னைக்கு தான் அவர் திரும்ப அந்த இடத்துக்கு போகிறார் அப்படின்னா அவருக்கு எதுவுமே கிடைக்காது. ஒரு நெல்லை விதைச்சதுக்கப்புறமா நல்ல ஒரு அறுவடை பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப கவனமாக விவசாயிகள் அதை பாதுகாப்பாங்க. மழையிலையும் குளிர்லையும் வெயில்லையும் அவங்க கஷ்டப்படுவாங்க. பல சூழ்நிலைகளில் நெல் விதைச்சிருக்கிற விவசாயிகளுக்கு அந்த காலகட்டத்தில் சரியான தூக்கமே இருக்காது. அந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்படுறதுனால தான் அவங்களால நல்ல ஒரு அறுவடையை பார்க்க முடியுது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பொருளாதார வளர்ச்சியாக இருக்கலாம், நீங்கள் எடுக்கிற முயற்சியில் வெற்றியாக இருக்கலாம். எதுவுமே வானத்துலேருந்து அப்படியே பொத்துன்னு கீழே விழாது. நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு ஒரு கடினமான முயற்சியை கொடுத்தா மட்டும்தான் உங்களால் அந்த வெற்றியை பார்க்க முடியும். ஒரு மூணு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி விதைச்ச அந்த நெல் தான் இன்றைக்கி நம்மளுக்கு அரிசியாக கிடைச்சிருக்குது. விதைச்ச அந்த நெல் இன்றைக்கி அரிசியாக நம்ம கையில் கிடைக்கிறதுக்கு நிறைய ப்ராசஸை தாண்டி வந்திருக்குது.
அதே மாதிரியே உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா அதற்கான நல்ல ஒரு ரிசல்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு ப்ராசஸ் இருக்குது. இந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைகிறதுக்கு எப்போவுமே அவசரப்படாதீங்க. Trust the process. நெற்கதிர் விளையிற அந்த ப்ராசஸில் உள்ள ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அதை பாதுகாக்கிறது. நெற்கதிர் நல்லா வளரணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு நிறைய உரங்கள் போடுவாங்க. பூச்சிகள் வந்து அந்த நெற்கதிரை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மருந்தெல்லாம் அடித்து அதை பாதுகாப்பாங்க. நெல் நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லி அளவுக்கு அதிகமாக உரம் போட்டாலோ, பூச்சிகள்லாம் சாவணும் அப்படின்னு சொல்லி அளவுக்கு அதிகமாக மருந்து அடித்தாலோ அது அந்த செடியையே கொன்றும். ஸோ எப்போவுமே அந்த பேலன்ஸ் ரொம்ப முக்கியம். ஓவர் டூ, அளவுக்கு அதிகமாக பண்ணக்கூடாது. உங்களுடைய இந்த பொருளாதார வெற்றிக்கான அந்த பயணத்திலையும் நீங்கள் எல்லாவற்றையுமே பேலன்ஸ்டாக பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அளவுக்கு அதிகமாக பண்ணீங்க அப்படின்னா அது ஆபத்தாக முடியலாம். கடினமாக உழைங்க, கவனமாக உழைங்க, பொறுமையாக காத்திருங்க. ஒரு நாள் வெற்றி உங்களையும் தேடி வரும். மீண்டும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.